tamilnadu முதலமைச்சர் tamilnadu க்கு வர வேண்டியதை கிடைக்க விடாமல் பண்ணிடுறாரு, கிடைக்கிறது கூட கிடைக்க விடாமல் பண்ணிடுறாரு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை நம்முடைய மரியாதைக்குரிய tamilisai அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன திமிரில் இவர்கள் இதை பேசுகிறார்கள்? இப்படி பேச முடியுமா? சட்டப்படியும் அவர் இப்படி பேச முடியுமா? அல்லது தார்மீக அடிப்படையிலும் அவர் பேசியது சரியா அப்படின்றத நிச்சயமாக நாம் பேசுபொருளாக்க வேண்டும். ஏன்னா இதை பேசுபொருளாக்குனாதான் bjp எந்த அளவிற்கு tamilnadu ஐ வஞ்சித்திருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த வீடியோவில் tamilisai அவர்கள் பேசிய அந்த குறிப்பிட்ட அந்த பேச்சை பற்றியும், tamilnadu எந்த அளவிற்கு இன்றைக்கு bjpயை முற்று முழுதுமாக நிராகரித்த ஒரு மாநிலமாக நிற்கிறது என்பதையும், எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு பொறுப்பு, ஒரு பதவி நாடாளுமன்றத்திற்கு எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாருமே இந்த தேர்தலுக்கு பிறகான எல்லா bjp உறுப்பினர்களுடைய, தலைவர்களுடைய, bjp பொறுப்பாளர்களுடைய பேச்சையும் கேட்டுட்டு இருப்பீங்க. அதில் இப்போ bjpயில் இருக்கவங்க எல்லாருடைய பேச்சுமே எப்படி இருக்குன்னு கேட்டால் அவங்க நிலைப்பாட்டை சொல்லக்கூடிய வகையில் இல்லை. மாறா எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா, எப்படியாவது bjpயினுடைய மாநில தலைவர், tamilnadu டினுடைய இந்த மாநில தலைவர் பொறுப்பை வாங்கிடணும், அந்த பொறுப்புக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இன்றைக்கு யார் மாநில தலைவராக இருக்காங்களோ அவங்கள அடிப்பதன் மூலமாக ஒன்று இவங்க அந்த பொறுப்புக்கு வர முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல், நாங்கள் எந்த அளவிற்கு tamilnadu அரசை எதிர்க்கிறோம் அப்படின்னு காட்டிக்கணும். இன்னும் இல்லைன்னு சொன்னால் எந்த அளவிற்கு கலவர புத்தியோட பேசுவோம். ஏன்னா annamalai எடுத்த ஸ்டாண்ட் அதுதான். தொடர்ந்து கலவரத்தை பற்றிய பேச்சுக்கள், கலவரத்தை தூண்டக்கூடிய பேச்சுக்கள், மதவாத கலவரத்தை தூண்டக்கூடிய பேச்சுகள், எத்தனை இடத்தில் விழுப்புரம், புதுக்கோட்டை, அரியலூர், இந்த எல்லா இடத்துலையுமே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் நேர் எதிராக நிப்பாட்டுறது, இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் நேர் எதிராக நிப்பாட்டுறது, இந்த வேலைகளை எல்லாம் செய்து தன்னுடைய அந்த மாநில தலைவர் பொறுப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு annamalai முயற்சி பண்ணார். அதுக்கடுத்து என்ன பண்ணாருன்னா, என் மண் என் மக்கள்னு ஒரு யாத்திரை போனார். அப்படி தக்க வச்சுக்கலான்னு பார்த்தாரு. ஆனால் bjpயில் என்ன பண்ணாங்கன்னா, நீ இப்படி ஊர் ஊராக சுத்துறதுனால உனக்கு பொறுப்பு தர முடியாது, நீ கோவையில் நின்று நிரூபிச்சு காட்டுன்னு அவருக்கு ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்லையும் தோத்துட்டாரு. இப்போ கடைசியாக என்னவா இருக்குன்னா, ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்த நம்முடைய சகோதரி tamilisai அவர்கள் இங்கே தோத்து போனதுனால அட்லீஸ்ட் இந்த பதவி கிடைக்குமா அப்படின்ற காய் நகர்த்தல்ல தினந்தோறும் ஒரு பேச்சை பேசுறாங்க. அந்த பேச்சினுடைய தொனி நமக்கு நிறைய சந்தேகங்களை, கேள்விகளை திரும்ப திரும்ப எழுப்புது. அந்த கேள்விகளுக்கு முன்னாடி நான் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய முற்போக்காளர்களுக்கு, சிந்தனையாளர்களுக்கு, நடுநிலையாளர்களுக்கு ஒரு செய்தியை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்.
யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய எதிர்நிலையில இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எதிர் சித்தாந்தவாதிகளாக இருந்தாலும் சரி, ஏன் எதிரிகளாக இருந்தாலும் கூட சரி, அவர்களை பற்றி கருத்தியல் ரீதியாக நம்ம சண்டை போடலாம். bjp இந்த தவறை செய்கிறது, RSS இவ்வளவு மோசமான இயக்கம், Modi இவ்வளவு தவறானவர், இவ்வளவு குற்றங்களை செய்திருக்கிறார், amithsha செஞ்சிருக்காரு, இதை பேசலாம். tamilisai அவர்கள் மீது நமக்கு ஒரு விமர்சனம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது முழுக்க முழுக்க கருத்தியல் ரீதியான விமர்சனமா இருக்கணும். இந்த tamilnadu டில் தமிழ் dravidamத்தால், திராவிட இயக்க தலைவர்களால், இங்கு இருந்த நம்முடைய tamilnadu தலைவர்களால் முன்னேறி மருத்துவரான ஒரு tamilisai அவர்கள் இப்படி bjpல இருந்துட்டு இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கலாமா, சமூக நீதிக்கு எதிராக இருக்கலாமா, மாநில உரிமைக்கு எதிராக இருக்கலாமா? இந்த மாதிரியான கேள்விகளை வைப்பதற்கு, முன்னிறுத்துவதற்கு நமக்கு உரிமை இருக்கு. அவர்களுடைய உருவத்தை பற்றியோ, அவர்களுடைய தோற்றத்தை பற்றியோ, அவர்களுடைய மற்ற எந்த வகையான உடல் மொழியை பற்றியோ பேசுவதற்கு நமக்கு உரிமை கிடையாது. உரிமை இல்லை என்பதை தாண்டி அது ஒரு அறம் சார்ந்த விமர்சனமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. எனவே தயவு கூர்ந்து தோழர்கள், குறைந்தபட்சம் நமக்கும் ஆரியத்துக்குமான வேறுபாடு அதுதான். நம்மை தொடர்ந்து 2000 வருஷமாக உருவக்கேலி செய்து நீ இப்படிதான் இருப்ப, நீ நல்ல பேர் வைக்கக்கூடாது, நீ எல்லாம் அழகான தோற்றத்தோடு இருக்கக்கூடாது என்று நம்மை என்னென்னமோ கேலி செய்து தங்களை நிலைநிறுத்தி கொண்ட ஆரியம், அந்த வடிவம் நம்ம கிட்ட லைட்டா வந்துட்டு இருக்கு. அதை ஒருபோதும் நாம் செய்யக்கூடாது என்ற தாழ்மையான வேண்டுகோளை உங்ககிட்ட வச்சுட்டு இப்ப நம்ம சகோதரி tamilisai அவர்கள் பேசுனதுக்கு வரும். ரொம்ப துணிச்சலா அந்த அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. எங்க இருந்து அந்த தைரியம் வருதுன்னு தெரியல. ஓப்பனா பேசுறாங்க, 2026 நாங்க ஆட்சி பிடிப்போம், சரி பகல் கனவு காணலாம், ஒரு தப்பும் கிடையாது. 26ல நாங்க வந்து வலுவான கூட்டணி அமைப்போம். அப்ப இப்ப இருந்தது வலுவான கூட்டணி இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? நாங்க bjp தனிச்சு நின்னுச்சுன்றாங்க. இந்த தோத்து போன மயக்கத்துல annamalai என்ன பேசுறாருன்னு அவருக்கு புரியல, இவங்க tamilisai என்ன பேசுறாங்கன்னு இவங்களுக்கு புரியல. அப்ப இப்ப நீங்க கூட்டணியோட நிக்கலையா? இது ஒண்ணு. ரெண்டாவது சொல்றாங்க, tamilnadu முதலமைச்சருக்கு இதாங்க வேலை,
Stalin எப்பவுமே இந்த தப்பை தான் செய்வார். எதிரணியிலே இருந்து கொண்டு தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் கிடைக்காமல் தமிழக மக்களுக்கு எப்பொழுதுமே துரோகம் செய்து கொண்டிருப்பார் சுயநலத்திற்காக.
எப்பவுமே அவர் இதாங்க செய்வாரு. என்ன செய்வாரு? tamilnadu க்கு கிடைக்க வேண்டியதை கூட கிடைக்க விடாமல் தடுப்பார். அப்ப யார்கிட்ட இருந்து tamilnadu முதலமைச்சர் தடுக்கிறாருன்னு அவங்களுடைய மொழியிலேயே நம்ம சொல்லணும்னா யார்கிட்ட இருந்து தடுக்கிறாரு? ஒன்றியத்தை ஆளக்கூடிய bjp அரசு உங்களுக்கு ஏதாவது செய்யணும் tamilnadu க்குன்னா நாங்க உங்க கூட கூட்டணியில இருந்தாதான் செய்வீங்களா? இது சட்டப்படி சரியா? ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய நீங்கள் வசூலிக்கக்கூடிய வரிப்பணத்தை மறுபகிர்வு செய்யணும்ல. அப்ப tamilnadu எங்களோட கூட்டணியில இல்லை, tamilnadu டில் 40 சீட்டும் தோத்து போயிட்டோம், 11 இடத்துல டெபாசிட் இழந்துட்டோம், எனவே tamilnadu க்கு நாங்கள் இதை செய்ய முடியாது எப்படி சொல்ல முடியும்? ஒன்றிய அரசிலிருந்து நீங்க கொடுக்கக்கூடிய பணம் என்பது bjp பணம் அல்ல, RSS உடைய பணம் இல்லை, நாக்பூருடைய பணம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அண்ணன் உதயநிதி அவர்கள் சொன்ன மாதிரி யார் வீட்டு காசையும் நம்ம கேட்கல. எங்கள் நிதியை எங்களுக்கு பகிர்ந்தளிங்கள்னு சொல்றத கிடைப்பதை கிடைக்க விடாமல் தடுக்கிறார் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் எப்படி சரியா இருக்கும்? நம்ம இன்னமும் கேட்கிறோமே, இவங்க என்ன அச்சுறுத்துறாங்களா, நம்மளை பயமுறுத்துறாங்களா, த்ரெட்டன் பண்றாங்களா? நீங்க எங்க கூட கூட்டணியில இல்லை, நீங்க எங்களை தோக்கடிச்சிட்டீங்க, எனவே நாங்கள் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்ய மாட்டோம் அப்படின்னு மறைமுகமாக tamilisai அவர்கள் bjpயினுடைய குரலாக ஒலிக்கிறாரா? bjp கிட்ட நம்ம கேட்கல, ஒன்றிய அரசிடம் கேட்கிறோம். ஒன்றிய அரசு என்பது யாராக வேண்டாலும் இருக்கலாம். இன்னைக்கு bjp, நாளைக்கு congress ஆகலாம். ஒன்றிய அரசு மாறி மாறி யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் ஒன்றிய அரசினுடைய பணி என்பது, வேலை என்பது எல்லா மாநிலங்களையும் ஒரே மாதிரி நடத்துவது தான். இல்லை நான் அப்படிலாம் நடத்த முடியாது, tamilnadu க்கு பாரபட்சம் காட்டுவேன், tamilnadu டை மோசமாக நடத்துவேன், tamilnadu டின் மீது பாராமுகம் காட்டுவேன் அப்படின்னு சொன்னதுனால தான் இன்றைக்கு 40 சீட்டுலையும் bjp தோத்துருக்கு. tamilnadu மக்களுடைய உணர்வை புரிந்து கொள்ளாமல் எங்க பிள்ளைகளுக்கு மருத்துவம் படிக்க நீட் தேர்வு தேவையில்லைன்னு நம்ம சொன்னோம். ரொம்ப தெளிவாக சொன்னோம். நாங்கள் மருத்துவ கட்டமைப்பில் சிறந்து இருக்கோம், சுகாதார கட்டமைப்பில் சிறந்து இருக்கோம், நீங்க வேணா எங்க கிட்ட இருந்து கத்துக்கங்க, இந்தியாவிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, bjp கிட்ட இருந்து கத்துக்க எங்களுக்கு ஒன்றும் இல்லப்பான்னு சொன்னோம். அதை கேட்காமல் இவர்கள் திணித்தார்கள். இன்றைக்கு மக்கள் bjp நிராகரித்திருக்கிறார்கள். அப்ப tamilisai அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, நீட் அப்படின்றது வேணான்னு சொல்றது உங்க உரிமை, ஆனா நீங்க எங்க கூட இல்லாததுனால நாங்க நீட் நுழைவுத் தேர்வை கொண்டு வருவோம், உங்க பிள்ளைகளை சாகடிப்போம்னு சொல்ல வராங்களா? அப்ப இந்த பேச்சினுடைய இந்த திமிர், இந்த ஆணவ போக்கு என்பது உங்களுக்கு இன்னும் எத்தனை முறை தேர்தலில் நின்றாலும் bjpக்கு தோல்வியை தான் பெற்றுத்தரும். ஏன்னா இந்த பேச்சு tamilnadu டில் இருக்கக்கூடிய சராசரியாக சாமானிய மக்கள் கூட வெறுக்கத்தக்கக்கூடிய ஒரு பேச்சு. இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் annamalai என்னவா சொல்றாருன்னா, என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்துருவோம். என்ன பார்ப்பீங்க? இதற்கு மேலும் நீங்கள் தோத்து போறதை நீங்களே பார்த்து மகிழ்ச்சி அடையணுமா? அப்ப இது போன்ற செயல்களுக்கு நடுவில் தான் இதையெல்லாம் நாம் மக்கள் மன்றத்தில் கேட்கிறோம், வீதியில கேட்கிறோம், தெருக்களில் நின்று மக்களோடு மக்களாக கேட்கிறோம். இந்த குரலை நமது சார்பாக ஒலிப்பதற்கு தான் இந்தியா கூட்டணி நாடாளுமன்றத்திற்கு செல்ல இருக்கிறது. ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக. 10 வருஷமா எங்களுக்கு எதிர்க்கட்சி யாரும் கிடையாது, எதிர்க்கட்சியான தலைவர்கள் யாரும் இல்லை. எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு அந்த சீட்டு கடந்த 10 ஆண்டுகளில் நாம் பெறாததால் அவ்வளோ பெரிய சர்வாதிகார எதேச்சை அதிகார போக்கோடு bjp Modi இருந்தாங்க. இன்னைக்கு அதற்கு கடிவாளம் போடக்கூடிய வகையில் எதிர்க்கட்சியாக மிக வலுவாக congress இந்தியா கூட்டணி அங்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவரை நியமிக்க இருக்கிறார்கள். எல்லாருடைய விருப்பமாகவும் குறிப்பாக congress இல் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் முதற்கொண்டு இந்த வெற்றிக்கு காரணம் மிகப்பெரிய அளவில் ராகுல் காந்தி அவர்கள்தான். எனவே அந்த எதிர்க்கட்சி தலைவராக அவர்தான் வரணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. இன்றைக்கு congress இனுடைய அந்த கமிட்டியில் திரு ராகுல் காந்தி அவர்களை நாம் எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்க வேண்டும், அவர்தான் இருக்கணும்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறார்கள். இதற்கு இடையில் இந்த எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற பதவி எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும், பார்க்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் என்பது ஒரு ஜனநாயக அடிப்படையில் மிக மிக முக்கியமான ஒரு பதவி. ஆளுங்கட்சி செய்யக்கூடிய பிரச்சனைகளை, சிக்கல்களை, தவறுகளை, குற்றங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இடம் மட்டும் அது கிடையாது. இன்னும் மிக முக்கிய அளவில் கேபினெட்டுக்கு இணையான ஒரு பதவி. ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அப்பாயிண்ட் பண்றதா இருக்கட்டும், அல்லது ஒரு சிபிஐ அமலாக்கத்துறையினுடைய இயக்குனருடைய பதவி நியமனங்களில் இருக்கக்கூடிய குழுக்களில் இவர்கள் உறுப்பினராக இருப்பாங்க, எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்படக்கூடியவர். அதே நேரத்தில் மிகப்பெரிய அளவில் பொதுக்கணக்கு அவர் பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த பதவிக்கு மிகப்பெரிய உயர்ந்த இடம் இருக்கிறது. எல்லா இடத்திலேயுமே எதிர்க்கட்சியாக இருந்து இந்த bjp செய்யக்கூடிய ஒன்றிய அரசு என்ற போர்வையில் செய்யக்கூடிய அட்டூழியங்களை ஆற்றல் வாய்ந்த முறையில் நாடாளுமன்றத்தில் நமக்காக ஒலிக்க இருக்கக்கூடிய குரல் தான் அந்த எதிர்க்கட்சி தலைவர் என்ற பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு ராகுல் காந்தி வருவார் என்ற நம்பிக்கை இருந்தாலும் கூட, யார் அந்த பொறுப்பிற்கு வந்தாலும் அந்த பதவிக்கு வந்தாலும் இப்படியாக கிடைத்ததை கிடைக்க விடாமல் செய்வோம், கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாமல் செய்வோம் என்ற திமிர் ஆணவ பேச்சுகளெல்லாம் அடக்கப்பட்டு tamilnadu மட்டுமல்ல எல்லா மாநிலங்களும் அதனுடைய உரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்தியா கூட்டணி நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். தொடர்ந்து என்ன நடக்கிறது அரசியல் களத்தில் என்பதை பார்ப்போம். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.